விகடனில் தி கோட் படத்தோட விமர்சனம் போட்டிருந்தாங்க. ஒரு வாரம் கழித்து விமர்சனம் போட்டாலும் சில விஷயங்களை வந்து அதில் புட்டு புட்டு வச்சுருக்காங்க. அதாவது கோட் திரைப்படம் வந்து ஆரம்பம் நல்லா தான் இருக்குது, ஆனால் ஒரு இருபது நிமிஷத்துலேயே படம் வந்து அப்படியே டவுன் ஆயிடுது. அதுக்கப்புறம் கடைசி இருபது நிமிஷம் தான் படம் எந்திரிக்குது. அதுவும் கிளைமேக்ஸில் வந்து சிஎஸ்கே ரெஃபரன்ஸு அப்புறம் சிவகார்த்திகேயன் கேமியோ இதெல்லாம் தான் படத்தை வந்து கரை சேர்க்குது அப்படின்ட்டு அவங்க வந்து விமர்சனத்தில் சொல்லியிருக்காங்க. அப்போது சிவகார்த்திகேயனும் அந்த சிஎஸ்கே ரெஃபரன்ஸும் இல்லைன்னா படம் வந்து இன்னுமே படுத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி விகடனில் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா சிவகார்த்திகேயன் கேமியோ அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு ரோல் தான், ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வந்துட்டு போகிறாரு. இருந்தாலும் அவருக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வில்லனையே அவர் சமாளிக்க சொல்லிட்டு vijay வந்து போகிறாரு. சிவகார்த்திகேயனுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவருக்கு வந்து ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்துட்டு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் அப்புறம் நிறைய ரெஃபரன்ஸ் வருது, தலைவர் ரெஃபரன்ஸ், தலை reference, C S K reference, Dhoni reference அப்படின்னு ஏகப்பட்டது இருக்குது. அதெல்லாம் சேர்த்து தான் இப்போ படத்தை வந்து கரை சேர்த்துருக்கு அப்படின்னு நம்ம விகடனில் சொல்கிறாங்க.